அன்புக்குரிய தாய்மார்களே, சகோதரிகளே, மகரிபுக்கு பின்னால ஊடுகளுக்கு போனால் குர்ஆன் ஓதுகிற சத்தம் கேட்ட ஒரு காலம் இருந்தது. இன்றைக்கு குர்ஆனிய ஓசைகள் இருக்கிற ஊடுகளை எண்ணி பார்க்க முடியாத அளவுக்கு இன்றைக்கு சோசியல் மீடியா எல்லா குடும்பங்களையும் எல்லா இஸ்லாமிய இல்லங்களையும் வெகுவாக பாதித்திருக்கிறது. அதுல எந்த விதமான சந்தேகத்துக்கும் இடம் கிடையாது. வீட்டுல ஆரம்ப காலங்கள்ல எல்லா வீடுகள்லையும் ஒரு திண்ணை இருக்கும். அந்த திண்ணையில அப்பச்சி, அப்பா, முத்தா, பாட்டன், பாட்டி, இப்படி ஒவ்வொரு ஊர்லயும் ஒரு பாசைக்குமே எல்லாரும் பெரிய ஆட்கள்லாம் இருப்பாங்க. உம்மா வாப்பா பிள்ளைகள்லாம் இருந்து கதை கேட்பாங்க. பெரிய ஆட்கள் நிறைய நல்ல சுவாரஸ்யமான கதைகளை சொல்லுவாங்க, சின்ன பிள்ளைகள் கேட்பாங்க. நிறைய அறிவு ரீதியான ஒரு அறிவுக்கு விருந்தளிக்கிற சபைகளாக அந்த சபைகள் இருக்கும். இன்றைக்கு நடுவுல புள்ள கடந்துட்டு யாண்டா பிறந்தன்னு யோசிக்குது. உம்மா அங்கிட்டால போன மத்த பக்கம் வச்சுட்டு ஃபேஸ்புக் பாக்குறா, பாப்பா போன இன்னொரு பக்கம் வச்சுட்டு வாட்ஸ்அப் பாக்குறாரு. நடுவால புள்ள கடந்து யோசிக்குது, இந்த உம்மாக்கு வாப்பாக்கு நான் ஏன்டா வாப்பா பிறந்தேன், எனக்கு என்னடா இந்த இப்படி ஒரு சோதனை வந்துக்குன்னு புள்ள யோசிக்குது. அந்த புள்ள அப்படியே பெருசாகி பெருசாகி அந்த புள்ள அந்த புள்ளோட பருவ வயசுக்கு வந்ததுக்கு பிறகு அந்த புள்ள என்ன செய்ய தெரியுமா, ஒரு போன் எடுத்துக்கொண்டு ரூமுக்கு அந்த புள்ள போகுது. பாக்குறோமா இல்லையா? அன்புக்குரிய தாய்மார்களே, சகோதரிகளே, இந்த அளவுக்கு இஸ்லாமிய சமுதாயம் இந்த சமூக ஊடகத்தினால் பாதிக்கப்பட்டிருக்கிறது என்ற செய்தியை நானும் நீங்களும் மிக தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். இந்த சமூக ஊடகங்களால், சோசியல் மீடியாவால குடும்பத்தினுடைய அந்த பாசம் இன்றைக்கு இழக்கப்பட்டிருக்கு. ஆரம்பத்துல வாப்பா வந்து புள்ளை எங்கேயாலும் போயிட்டு வந்து நல்லா எடுத்து இங்கிட்டால ஒரு புள்ள இங்கிட்டால ஒரு புள்ள, நாலு புள்ளை இருந்தா ரெண்டு ரெண்டு புள்ளைய அப்படி எடுத்து கொஞ்சுவாரு. இன்றைக்கு ஈக்குதா? எங்க டைம் வேணுமே. மகள் பாப்பா நாளைக்கு வந்து ஸ்கூல்ல வந்து டீச்சர் சொன்னா இழுக்க சொல்லு, சும்மா போறியா கொஞ்சம் இரியா கொஞ்சம். அவர் என்ன செய்வார், அப்பதான் வாட்ஸ்அப்ல வந்து அவ்வளவு மெசேஜையும் பார்ப்பாரு. அப்பதான் அவர் வீட்டு வந்துக்கிறாரு. அந்த புள்ள சொல்ற ஒன்று விஷயம் விளங்காது. வைஃப் வந்து சொல்லும், இங்க என்னப்பா அந்த இது வேணுமா என்னமாலும் ஒன்று வேணும்னு சொல்லுமே, ஒன்றும் இவருக்கு விளங்காது. இவர் எங்க ஃபேஸ்புக்ல இருப்பார். அப்ப குடும்பங்கள்ல உள்ள